Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித்தை ஆதரித்த பின்னரும் ரணிலுடன் கைகோர்த்த பிரதான கட்சியின் ஆதரவாளர்கள். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தேர்தல்கள் ஆணையகம் அதிருப்தி. யாழில் பெண்கள் குழந்தைகள் மீது தாக்குதல், அதிரடி நடவடிக்கை எடுத்த வட்டுக்கோட்டை போலீசார். இலங்கையில் கிராமம் ஒன்றை அச்சுறுத்தும் ஆடையில்லா நபர், அச்சத்தில் பெண்கள். வங்கி வட்டி விகிதங்களை குறைக்க நடவடிக்கை. யாழ் மாதகல் கடலில் காணாமல் போன இளைஞன் சடலமாக மீட்பு. நான்கு பாடசாலை மாணவர்கள் மாயம். உதவி போலீஸ் அத்தியட்சகர் அதிரடியாக கைது. தொடர்வன விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாத் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் வடமேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் செய்னுல் அதீன் யகியா உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்றத்தின் பொது பிரதிநிதிகள் பலரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது ஆதரவை தெரிவித்துள்ளனர். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தலைமையிலான தொழிலாளர் தேசிய சங்கத்தின் பதினொரு முன்னாள் உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். தொழிலாளர் தேசிய சங்கத்தின் ஹட்டன், நோர்வூட், அகரப்பத்தனை, மஸ்கெலியா, நுவரெலியா ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களின் பதினொரு முன்னாள் உறுப்பினர்களே இந்த நிலைப்பாட்டை அறிவித்துள்ளனர். முன்னதாக ரிசாத் பதியுதீன் மற்றும் திகாம்பரம் உள்ளிட்ட கூட்டணியினர் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க முன்வந்தனர். இந்நிலையிலே குறித்த தரப்பின் முன்னாள் மற்றும் தற்போதைய இரண்டாம் மட்ட தலைவர்கள் ரணிலுக்கான ஆதரவை வெளியிட்டுள்ளனர். பொதுத்துறை ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவு ஒரு வேட்பாளரை ஊக்குவிக்கும் தெளிவான யுக்தி என்று தேர்தல்கள் ஆணையகம் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த நடவடிக்கை குறித்து கருத்து தெரிவித்த தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா, நாடு ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகி வரும் இந்த தருணத்தில் அரசாங்கம் இவ்வாறான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்க கூடாது என்று தெரிவித்துள்ளார். மேலும் அரசாங்கம் இவ்வறிவிப்பை ஏற்கனவே ஏன் தாமதப்படுத்தியது என்றும் கேள்வி எழுப்பிய அவர், தேர்தலை குறிவைத்து இந்த தாமதம் ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். அதேவேளை அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் இந்த முடிவு கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது.
இது வாக்காளர்கள் மத்தியில் செல்வாக்கு செலுத்துவதற்கான முயற்சி என்று பெப்ரல் உட்பட தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வன்முறை கும்பல் ஒன்று நேற்றிரவு வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கனவத்தை பகுதியில் வீடு புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன்போது சிறுவர்கள், பெண்கள் உட்பட ஐவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதல் சம்பவம் குறித்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததுடன் ஊரவர்கள் இணைந்து வன்முறையில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு கூறி போலீஸ் நிலையத்துக்கு முன்னால் கவனஈர்ப்பிலும் ஈடுபட்டனர். அந்த வகையில் விரைந்து செயல்பட்ட வட்டுக்கோட்டை போலீசார் சம்பவம் இடம்பெற்ற வீட்டினை பார்வையிட்டதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். மேலும் சந்தேக நபரை அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் ஏனைய ஐவரையும் கைது செய்யும் நடவடிக்கைகளிலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். ரத்தினபுரியில் ஆடையின்றி மக்களை அச்சுறுத்தும் மர்ம நபரால் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. ககவத்தை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெள்ளத்துறை மற்றும் எல்லகேவத்தை பிரதேசத்தில் உள்ள பல வீடுகளுக்குள் ஆடையின்றி பிரவேசிக்கும் திருடனால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். குறித்த நபர் ஆடையின்றி பல வீடுகளை உடைத்து பொருட்களை திருடி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீடு ஒன்றின் பாதுகாப்பு கேமராவில் திருடனின் காட்சிகள் பதிவாகியுள்ளன. அதிகாலையில் வீடொன்றின் சமையலறைக்குள் புகுந்த இந்த நபர் அங்கிருந்த இளம் பெண்ணை பயமுறுத்தியுள்ளார். அவரது பிள்ளை திருடனை தாக்கிய நிலையில் வீட்டின் உரிமையாளர் அங்கு வந்தவுடன் ஆடையின்றி இருந்த திருடன் தப்பியோடியதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சில வாரங்களாக இடம்பெற்று வரும் இவ்வாறான திருட்டு சம்பவங்கள் தொடர்பில் ககவத்தை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அடுத்த மாதத்தில் வங்கி வட்டி ஒன்பது சதவீதமாக குறைக்கப்படும் என வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். டொலரின் பெறுமதி உயர்வதற்கு இடமளிக்காமல் இலங்கை ரூபாவை பலப்படுத்துவதன் மூலம் தற்போதைய நிலைமைக்கு ஏற்ப பொருட்களின் விலை மற்றும் வாழ்க்கை செலவுகளை குறைக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டொலரின் பெறுமதியை அதிகரிக்காமல் இலங்கை ரூபாயை பலப்படுத்தியதன் மூலம் பொருட்களின் விலையையும் வாழ்க்கை செலவையும் குறைக்க முடிந்தது. சமீப காலமாக வருமானத்தை அதிகரிக்கும் வேலை திட்டங்களில் ஈடுபட்டோம். மின்சாரம் துண்டிப்பு, வங்கி வட்டி அதிகரிப்பு, சம்பளம் மற்றும் ஊழியர்களை பராமரிக்க முடியவில்லை, மூலப்பொருட்களை இறக்குமதி செய்ய முடியாமல் பொருளாதார தடைகள் போன்ற காரணங்களால் சுமார் எண்பதாயிரம் சிறு மற்றும் நடுத்தர வணிகர்கள் ஆதரவற்ற நிலைக்கு தள்ளப்பட்டனர். இதற்காக முப்பது சதவீதமாக இருந்த வங்கி வட்டி பதினோரு சதவீதமாக குறைக்கப்பட்டது.
ஒரு மாதத்திற்கு பிறகு அது ஒன்பது சதவீதமாக குறையும். மூலப்பொருட்கள் மீதான அனைத்து கட்டுப்பாடுகளும் நீக்கப்பட்டு மூலப்பொருட்களை இறக்குமதி செய்ய டொலர்கள் வழங்கப்பட்டன. சிறு மற்றும் நடுத்தர வணிகர்கள் தங்கள் தொழிலை மீண்டும் வலுப்படுத்தினர். அந்த பங்களிப்பின் மூலம் பொருளாதாரத்திற்கு சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக நாடுகள் ஒரு வெளிப்படையான திட்டத்தை செயல்படுத்தியது. அரசியல் ஆதாயத்திற்காக பொருளாதாரத்தில் அவர் ஒருபோதும் நடந்து கொண்டதில்லை. அதனால்தான் எங்களால் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப முடிந்தது என்று நளின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாதகலில் இருந்து கடத்தொழிலுக்கு நேற்று அதிகாலை சென்ற இளைஞர்கள் பயணித்த படகு நீரில் மூழ்கி விபத்துக்குள்ளானது. இந்நிலையில் ஒருவர் பாதுகாப்பாக கரை சேர்ந்துள்ளதுடன் மற்றையவர் காணாமல் போயுள்ளார். இவ்வாறு காணாமல் போனவரின் சடலம் இன்று காலை கரையொதுங்கியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இரண்டு இளைஞர்கள் நேற்று அதிகாலை இவ்வாறு கடத்தொழிலுக்கு சென்றுள்ளனர். அவர்கள் பயணித்த படகு திடீரென விபத்துக்குள்ளானது. இந்நிலையில் படகில் பயணித்த ஒருவர் நீந்தி கொண்டிருந்த வேளை அருகே வந்த படகின் உதவியுடன் காப்பாற்றப்பட்டுள்ளார். மற்ற இளைஞர் காணாமல் போனார். இவ்வாறு காணாமல் போனவரின் சடலம் இன்று கரையொதுங்கியது. மாதகல் பகுதியைச் சேர்ந்த நாகராஜா பகீரதன் என்ற இருபத்தொரு வயதுடைய இளைஞரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நுவரெலியா நோர்வூட் வென்சர் தோட்டத்தில் வசிக்கும் நான்கு பாடசாலை மாணவர்கள் காணாமல் போயுள்ளதாக நோர்வூட் போலீசார் தெரிவித்தனர். பத்தாம் வகுப்பில் கல்வி கற்கும் பதினைந்து வயதுடைய நான்கு பாடசாலை மாணவர்களே இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். மாணவர்கள் நால்வரும் நேற்று புதன்கிழமை வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ள நிலையில் மீண்டும் வீடு திரும்பவில்லை. மாணவர்களின் பெற்றோர்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நோர்வூட் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உதவி போலீஸ் அத்தியட்சகர் சஞ்சீவ மகாநாம கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உத்திக பிரேமரத்னவின் வாகனம் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபராக குறிப்பிடப்பட்டுள்ள அனுராதபுரம் முன்னாள் உதவி போலீஸ் அத்தியட்சகர் சஞ்சீவ மகாநாம இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.